தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 40, இறை திருவசனம் 31. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். சிறுமையானவனை தூக்கி எடுத்தீரே, அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. சிறுமையானவனை தூக்கி எடுத்தீரே, அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. இது அதிசயம், அதிசயம்தானே. இது அதிசயம், அதிசயம்தானே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். புதிய கிருபையால் என்னை தாங்குகின்றீரே, புதிய வழியில் நடத்துகின்றீரே. புதிய கிருபையால் என்னை தாங்குகின்றீரே, புதிய வழியில் நடத்துகின்றீரே. இது ஆச்சரியம், ஆச்சரியம்தானே. இது ஆச்சரியம், ஆச்சரியம்தானே. அன்பின் தேவனே, எம்மை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர் என்ற வார்த்தைக்கிணங்க எங்கள் அன்பின் தெய்வமே, இவை நடத்துகின்ற, வழி நடத்திய, பாதுகாக்கின்ற ஆண்டவரை இதோ நன்றி நிறை உள்ளத்தோடு உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எத்தனையோ விதமான நன்மைகளை செய்து எம்மை ஆசீர்வதித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அளவில்லாத அதிசயத்தை பொழிந்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு கிருபையால் எம்மை நிரப்பினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புதிய வழியில் நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது சித்தம் போல எம்மை வழிநடத்த நாங்களும் புதிய பாதையில் நடக்க எமக்கு எல்லாமுமாயிருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உங்களது அன்பு பெரியது ஆண்டவரே, உமது இரக்கம் பெரியது ஆண்டவரே, உமது கிருபை பெரியது ஆண்டவரே, உமது தயவு பெரியது ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமது அன்பினால் எம்மை அரவணைத்தீர், நேசித்தீர், எம்மை உமது பாதத்திலே சேர்த்து கொண்டீர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. சிறப்பாக ஆண்டவரே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது காருண்ய கண்களில் எம்மை மறைத்து வைத்து அரவணைத்த ஒவ்வொரு தருணத்தையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம் சுவாமி. அப்பா தந்தையை இறைவா என்று உம்மை அழைக்க இந்த நேரத்திலே ஒரே குடும்பமாக ஒரே உமது சன்னிதானத்தின் கீழ் ஒன்று கூடி எம்மை அனைத்தையும் எம் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்திருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆற்றல், சரீரம் என அனைத்தையுமாய் இடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இதோ இந்த நேரத்திலே வெளியில் சொல்ல முடியாத கவலைகளோடும் ஏக்கங்களோடும் கஷ்டங்களோடும் பாரங்களோடும் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் செய்த அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கு மேலான காரியங்களை, மேலான நன்மைகளை, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர் ராஜா. அதற்காக நன்றி கூறி இதோ அடியார்களாகி எங்களது ஜெபத்திற்கு நீர் முழு விடுதலையை கொடுத்து வருகிறீர் என்பதனை நாங்கள் உள்ளூர் அறிக்கையிட அந்த நேரத்திலே நீர் எம்மை ஒன்று கூட்டிய கிருபைக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நீ அதிசயம் செய்ய வல்லவர், அற்புதம் செய்ய வல்லவர் என்பதனை எங்களது வாழ்க்கையின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளிலே நீங்கள் நிகழ்த்தி வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. இந்த நாளிலும் கூட தகப்பனை தாய் திரு அவையோடு இணைந்து புனித லொயலா இஞ்ஞாசியாரின் திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ, புனித லொயலா இஞ்ஞாசியாரை பாதுகாவலராக சபை தோன்ற அவர் வழியாக செய்த அந்த இயேசு சபையினரை நினைத்து நன்றி கூற அந்த நாளை நீர் எமக்கு கொடுத்தீர். நன்றி ஆண்டவரை. புனித லொயலா இஞ்ஞாசியார் ஆண்டவரை, எத்தனையோ விதமான படிப்புகள், பட்டங்கள், பதவிகள் இவை அனைத்தும் இருந்தாலும் உமக்காக எல்லாம் இறைவனின் அதிமிக மகிமைக்கே என்ற விருது வாக்கோடு வாழ்ந்ததை போன்று நாங்களும் இவை ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், எல்லாம் உமது அதிமிக மகிமைக்கே என்ற உணர்வோடு எங்களது வாழ்க்கையை நாங்கள் தொடர நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே நேரத்தில் தூய லொயலா இஞ்ஞாசியாரை தலைவராக கொண்டு விளங்கி ஒரு பெரிய நிறுவனராக இருந்து கொண்டு இந்த கிறிஸ்தவம் தமிழகத்திலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் வளர்வதற்கு காரணம் அடிப்படையாக இருக்கின்ற இயேசு சபை அருட்தந்தையர்களை, அருட்சகோதரர்களை பயிற்சி நிலையில் இருப்போர் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைவு கூர்ந்து அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னுமா இந்த லொயலா இஞ்ஞாசியாரின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்கின்ற மக்களையும் பங்கு மக்களையும் பங்கு திருவிழாவை கொண்டாடுகின்ற மக்களையும் பக்த மக்களையும் திருப்பயணிகளாக பல்வேறு இடங்களுக்கு சென்று புனித லொயலா இஞ்ஞாசியாரை பின்பற்றி வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளையும் திவ்ய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் தகப்பனே. இறைவா, இந்த இரவு நேரத்திலும் கூட பல்வேறு இடங்களிலே பயணம் செய்து வருகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தை இறைவா, தொடர்ந்து உமது அருள் நலமும் பேரன்பும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுடனும் இருந்து இந்த இரவு நேரம் முழுவதும் வழி நடத்தி காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.